ஜோதிட தகவலில் பல்வேறு விஷயங்களை பற்றி கூறி வரக்கூடிய நான் கடந்த சில நாட்களாக ஐந்தாம் பாவத்தை பற்றியும், அதுவும் குறிப்பாக வந்து ஆண் குழந்தை யோகம் எப்படி உண்டாகிறது, பெண் குழந்தை யோகங்கள் எப்படி உண்டாகிறது, எப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் ஆண் குழந்தை யோகம் பெண் குழந்தை யோகம் உண்டாகிறது என்பதனை பற்றி கடந்த சில நாட்களாக கூறி வருகிறேன். குறிப்பாக இன்று உங்களிடம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்திர தோஷமானது குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு யாருக்கு தடை தடங்கல்கள் ஏற்படுகிறது, எப்படிப்பட்ட அமைப்புகள் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாக தடங்கல்கள் உண்டாகிறது என்பதனை பற்றி உங்களிடம் தெல்ல தெளிவாக கூறப்போகிறேன். பொதுவாக நேற்று நேற்று முன்தினம் பேசுகின்ற பொழுது ஐந்தாம் வீட்டில் உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி பலமாக அமையப்பெற்று ஐந்தில் சூரியன், செவ்வாய், குரு போன்ற ஆண் கிரகங்கள் பலமாக இருந்தால் ஆண் குழந்தை யோகம் ஏற்படும் என்றும், பொதுவாக ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் வீட்டில் ஐந்தாம் அதிபதி ஆண் கிரகங்கள் வீட்டில் இருந்தாலும் ஆண் குழந்தை யோகம் உண்டாகும் என்பதனை பற்றியும் உங்களிடம் கூறினேன். அதுபோல வந்து ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன், சந்திரன் போன்ற பெண் கிரகங்கள் பலமாக இருந்தால் உங்களுக்கு வந்து பெண் குழந்தை யோகம் உண்டாகும் என்பதை பற்றியும் ஒரு தெல்ல தெளிவாக கூறினேன். சரி, புத்திர பாக்கியம் ஏற்படாத நிலை, புத்திர தோஷம் யாருக்கு ஏற்படுகிறது, புத்திர தோஷமானது யாருக்கு ஏற்படுகிறது என்பதனை பற்றி உங்களிடம் கூறுகின்ற பொழுது, ஐந்தாம் அதிபதி பலகீனமாக இருக்கும் பொழுது, நீச்சம் பெறுகின்ற பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கு தடை ஏற்படுகிறது. ஐந்தாம் அதிபதி நீச்சம் பெறுறதுன்னு பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் அதிபதி சூரியனாக இருந்து சு துலாத்தில் அமைஞ்சாலும், சந்திரனாக இருந்து விருச்சிகத்தில் அமைஞ்சாலும், செவ்வாயாக இருந்து கடகத்தில் அமைஞ்சாலும், குருவாக இருந்து மகரத்தில் அமைஞ்சாலும், சனியாக இருந்து உங்களுக்கு வந்து மேஷத்தில் அமைஞ்சாலும், சுக்கிரனாக இருந்து உங்களுக்கு வந்து கன்னியில் அமைஞ்சாலும், புதனாக இருந்து உங்களுக்கு வந்து மீ மீனத்தில் அமைஞ்சாலும் புத்திரதோஷம் உண்டாகிறது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கடுமையான புத்திரதோஷத்தை எடுப்பதற்கு ஐந்தாம் அதிபதி நீச்சம் பெற்றால் புத்திரதோஷம்னு சொன்னேன். நீச்ச பங்கம் இருந்தால் கூட தடை, தாமதங்கள், இடையூறுகள், சின்ன சின்ன கருச்சிதைவுகள்லாம் உண்டான பிறகுதான் புத்திர பாக்கியம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐந்தாம் அதிபதி நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றிருந்தால் முதல்ல கருச்சிதைவு ஏற்பட்டு அதன் பிறகு குழந்தை பாக்கியம், முதல்ல ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு தடங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு குழந்தை பாக்கியம் உண்டாகும். அடுத்து வந்து குழந்தை பாக்கியத்தை வலுவாக, குழந்தை பாக்கிய தோஷத்தை வலுவாக ஏற்படு வலுவாக தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்தாம் வீட்டில் வந்து பாவகிரகங்கள் அமைவது. பாவகிரகங்கள் பார்க்கின்ற பொழுது சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் வந்து சர்ப்ப கிரகங்கள். சர்ப்ப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது சர்ப்ப கிரகங்களாகும், சனி போன்ற கிரகங்கள் வந்து பாவகிரகங்களாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து புதன் கூட வந்து உங்களுக்கு வந்து புத்திர தோஷத்தை ஏற்படுவதற்கு மிக முக்கிய கிரகம்னு சொல்றோம். ஏன்னா இந்த அந்த நான்கு கிரகங்களும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலி கிரகம்னு சொல்றோம். இந்த அலி கிரகங்கிற இந்த நான்கு கிரகங்கள் வந்து நான் ஐந்தாம் வீட்டில் அமைகிறதும், ஐந்தாம் அதிபதி இந்த இந்த நான்கு கிரகங்களும் வீட்டில் அமைவதும் புத்திர தோஷத்தை உண்டாகிறது. பொதுவாக ஐந்தில் சனி ராகு போன்ற கிரகங்கள் பலமாக இருக்கின்ற பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கு தடைகள் உண்டாகிறது.
அதுபோல ஐந்தாம் பாவமானது புதனோட வீடாக அமையப்பெற்றிருந்தாலே புத்திர தோஷம் என்று சில புத்தகங்கள் கூறுகிறது. அதாவது ரிஷப லக்னத்திற்கு வந்து ஐந்தாம் இடம் வந்து கன்னியாக வருவதாலும் கும்ப லக்னத்திற்கு ஐந்தாம் இடமானது மிதுனமாக புதனோட வீடாக வருகின்ற பொழுது அவங்களுக்கு புத்திர தோஷம் உண்டாகிறது என்றான். அடுத்து பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் அமைய பெறுகின்ற பொழுது, ராகு பகவான் வந்து பாவகிரகங்களிலே மிகவும் வலுவான கிரகமாகும். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் அமைகின்ற பொழுது கண்டிப்பாக புத்திர தோஷம் உண்டாகிறது. கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கு தடை, தடங்கல்கள், இடையூறுகளாம் உண்டாகிறது. அடுத்து பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் அதிபதி ராகுவோட நட்சத்திரத்தில் அமையப்பட்டிருந்தாலும் கேதுவோட நட்சத்திரத்தில் அமையப்பட்டிருந்தாலும், ராகுவோட நட்சத்திரம் சொல்லக்கூடியது திருவாதிரை, சுவாதி, சதயம். கேதுவோட நட்சத்திரம் சொல்லக்கூடியது அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரத்துல வந்து ஐந்தாம் அதிபதி அமைய பெற்றிருந்தாலும், புத்திர காரகன் குரு பகவான் இந்த நட்சத்திரத்துல அமைய பெற்றிருந்தாலும் கடுமையான புத்திர தோஷம் உண்டாகிறது. சாதாரண புத்திர தோஷம் இல்ல, கடுமையான புத்திர தோஷம் உண்டாகிறது. அடுத்து பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு வந்து புத்திர காரகன் குரு பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும், எந்த லக்னமா இருந்தாலும் சரி, புத்திரகாரகன் குரு பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும், அதுக்கு அடுத்து பார்க்கின்ற போது புத்திரகாரகன் குரு பகவான் வந்து ராகுவோட நட்சத்திரத்திலேயோ கேதுவோட நட்சத்திரத்திலேயோ அமையப்பட்டிருந்தாலும் புத்திர தோஷம் உண்டாகிறது. குறிப்பாக பார்க்கின்ற பொழுது சனி ஐந்தாம் அதிபதியாக இருந்து ஐந்தில் சனி ஆட்சி பெற்றிருந்தால், அதாவது வந்து சனி பகவான் புத்திர தோஷத்தை ஐந்தில் சனி இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும் சொன்னா கூட, ஐந்தில் அமையக்கூடிய சனியானவர் நட்பு வீட்டில் இருக்கின்ற போது சில தடைகளுக்கு பிறகு புத்திர பாக்கியத்தை உண்டாகிறது. இப்ப துலா லக்னத்துக்கு ஐந்தாம் சனியா போயிடுறாரு. சனி ஐந்தாம் அதிகாரினால ஐந்துல சனி இருந்தால் கெடுதின்னு சொல்ல முடியாது, ஆட்சி பெற்றிருந்தால் கெடுதி இல்லை. அதே மாதிரி கன்னி லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி சனி, அது சொந்த வீட்டு அதிபதி என்ற பொழுது தோஷத்தை ஏற்படுத்தாது. அது போல சனி ஐந்தாம் அதி சனி லக்னாதிபதியாக இருக்கின்ற ஜாதக அமைப்புகள், லக்னாதிபதியாக சனி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து தோஷத்தை ஏற்படுத்தாத அமைப்பினை உண்டாக்குகிறது. தோஷத்தை ஏற்படுத்தாமல் புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் அமைவதுதான் இருக்கிறதுலேயே கடுமையான புத்திர தோஷம் சொல்றோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரு பல விஷயம் பல பேருக்கு பார்த்திருக்கேன். ஐந்தில் ராகு அமைய பெற்றால் வாரிசு யோகம் ஏற்படுவது என்பது அரிதாகி விடுகிறது. வாரிசு யோகம் ஏற்பட்டாலும் வாரிசை இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. ஒரு ஒரு மருத்துவர், மிகச்சிறந்த ஒரு டாக்டர் ஒருத்தருக்கு வந்து அஞ்சுல ராகு, ஒரு பன்னெண்டு வயசு குழந்தைக்கு வந்து பன்னெண்டு வயசு ஆண் குழந்தைய வந்து சும்மா சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது வந்து ஒரு பெரிய வண்டி வந்து லாரி வந்து இடித்து இறந்துட்டார். குழந்தை இறந்து போச்சு. அவருக்கு ராகு திசையில் கேது புத்தி நடந்துச்சு. பொதுவாக ஐந்தாம் வீட்டில் சர்பகிரகங்களான ராகு பகவான் அமையப்பெற்ற ஜாதகர்களுக்கு ராகுவோட புத்தி வந்தால், ராகுவோட திசை ராகுவோட புத்தி வந்தால் அது வந்து குழந்தை குழந்தை பாக்கியத்தை இருக்கக்கூடிய குழந்தையை கூட இழக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது.
அடுத்து பார்க்கின்ற போது என்ன அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படும் என்றாலும் ஐந்தில் அமையக்கூடிய ஐந்தாம் அதிபதியானவர் வக்கரம் பெற்றிருந்தால், அதாவது வந்து ஆட்சி பெற்ற கிரகம் வக்கரம் பெற்றிருந்தால் புத்திர தோஷத்தை உண்டாக்கிறது. ஆதாரபூர்வமாக பல ஆதார உண்மையான ஜாதகங்கள் நிறைய வச்சிருக்கேன். ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் வக்கரம் பெறக்கூடாது. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி உச்சம் பெற்றிருந்தால் வக்கரம் பெறக்கூடாது. பல ஜாதகங்களை பார்த்திருக்கேன். ஐந்தாம் அதிபதி பலம் பெற்றிருக்கிறது நம்ம நினைச்சிட்டு இருப்போம், ஆட்சி பெற்றிருக்காருன்னு நினைச்சிருப்போம். ஆட்சி பெற்ற கிரகமானது வக்கரம் பெறுகின்ற பொழுது பலகீனமான பலனை உண்டாக்கி புத்திர பாக்கியத்தை தடைப்படுத்துது. அதே மாதிரி பரிவர்த்தனை பெற்ற கிரகமானது வக்கரம் பெற்றால் பலகீனமான பலனை உண்டாக்கிறது. ஒரு விருச்சிக லக்ன ஜாதகருக்கு லக்னத்தில் குருவும் ஐந்தில் செவ்வாயும் இருக்கிறது. ஐந்தில் செவ்வாயுடன் சூரியன் அமைந்திருந்தால் சூரியனுக்கு ஒன்பதில் குரு அமைய பெற்று குரு வக்கரம் பெற்றிருந்த காரணம் வக்கரம் பெற்று ஜாதகத்தில் அமைஞ்சு பெற்றிருந்துச்சு. அந்த ஜாதகருக்கு திருமணமாகி பன்னிரெண்டு வருடங்களுக்கு மேல் ஆகிறது, இன்னும் குழந்தை பாக்கியம் ஏற்படவில்லை. என்னன்னு பார்க்கின்ற போது ஐந்தாம் அதிபதி குருவானவர் பரிவர்த்தனை பெற்று வக்கரம் பெற்றிருந்தார். அடுத்து ஒரு துலாலக்ன ஜாதகருக்கு வந்து வாரிசு யோகமே ஏற்படவில்லை, ஐந்தில் சனி அமைய பெற்றிருந்துச்சு. என்னடா அது ஐந்துல சனி அமைஞ்சிருக்கு, சனி அமைஞ்சிருந்து குழந்தை பாக்கியம் ஏற்படலன்னு பார்த்தா சனி வக்கரம் பெற்றிருந்தார். அந்த ஜாதகத்தை இந்த ரெண்டு ஜாதத்தையும் எடுக்கும்போது ஐந்தாம் அதிபதி சனி வக்கரம் பெற்றதுனால புத்திர தோஷம் இருக்குன்னு சொன்னேன். இல்லை சார் எனக்கு குழந்தையே இல்லை சார்னாரு. அதே மாதிரி இன்னொருத்தர் ஒருத்தருக்கு வந்து ஐந்துல வந்து குரு பகவான் ஐந்தாம் அதிபதி பரிவற்று குரு பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் வக்கரம் பெற்றிருக்காருன்னு சொன்னதுன்னு வக்கரம் பெற்றிருந்த ஜாதகத்துக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து தாமதப்பட்டுச்சு. அதே மாதிரி இன்னொரு ஜாதகம் ஒரு ஜாதகம் வந்து ஒரு பெண் ஜாதகத்துக்கு வந்து ஐந்தில் ராகு அமைய பெற்று புத்திரகாரகன் குரு பகவான் வந்து வக்கரம் பெற்றிருந்தார். ஆட்சி வீட்டில இருந்து தனுசுல அமைய பெற்று வக்கரம் பெற்றிருந்தார். அவங்களுக்கு வந்து புத்திர தோஷம்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏழு பெண் குழந்தைகள். அது மாதிரி வந்து புத்திர தோஷமானது ஐந்தாம் வீட்டில் அமையக்கூடிய கிரகங்களை பொறுத்து இருக்கிறது. ஐந்தில் அமையக்கூடாது, அதாவது வந்து ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்றிருந்தால் வக்கரம் பெறக்கூடாது. ஐந்தாம் அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி பரிவர்த்தனை பெற்றிருந்தால் வக்கரம் பெறக்கூடாது. ஆட்சி பெற்ற கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் வக்கரம் பெறுகின்ற பொழுது கண்டிப்பாக நற்பலனை தருவதில்லை. சரி, உங்களிடம் வந்து பேசுகின்ற போது கடந்த சில நாட்களாக ஆண் குழந்தை யோகம், பெண் குழந்தை யோகம், புத்திர தோஷத்தை பற்றி சொன்னேன். இந்த புத்திர பாக்கியத்தை பற்றி பல விதமான பல விதமான நுணுக்கமான விஷயங்களை பற்றியும் வேறு பல தகவலுடன் நாளை உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.